அன்பு சொந்தங்களே, பாருங்கள், ஒரு அழகான மரங்கள், வேப்பமரம், பசுமையான மரங்கள், நாவ மரம், எல்லா மரம் எத்தனை நூறு வருஷம் மேலே இருக்கிற மரம், நிறையா மரங்கள் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். இது என்னென்ன மரம் எங்கே இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆனால் மரங்கள் சிறப்பாக இருக்கிறது பாருங்கள், அருமையாக இருக்குது மரமெல்லாம். உங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். இந்த மரங்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பண்ணாத விட்டுறாதீங்க. மரங்கள் பாருங்கள், எத்தனை மரங்கள் இருக்குது. அழகான மரங்கள்லாம் இங்கே தான் இருக்குது. இது பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குது, என்னென்ன மரம் இருக்குது, நாம் எப்படி மரங்கள் வளர்த்தலாம், அது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள் பொழப்பு சேனலுக்காகவே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணாத விட்டுறாதீங்க. என்னென்ன மரம் இருக்குது, என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வீடியோ போடலாம். விவசாயங்கிறது இதுதான், இப்படி தான் மரங்கள் இருக்குது பாரு. கண்ணுக்கு எட்டு வரைக்கும் மரங்கள். அதனால் ஒரு சின்ன வீடியோ போடலாம்னு பதிவு பண்ணிட்டு இருக்கிற சொந்தங்களே, வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. மறந்து விடாதீங்க, ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். மிக்க நன்றி சொந்தங்களே. விரைவில் உங்களை சந்திப்போம், பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.